வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் முட்டைக்கோஸ் போண்டா செய்ய போகிறோம். இது வந்து முட்டைக்கோஸில் நிறைய கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஏதாவது புளி வெரைட்டி ரைஸ் செய்யும் போது அது வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஸ்நாக்ஸாக கூட, டீ டைமில் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு கால் கிலோ அளவு முட்டைக்கோஸ் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். உங்க உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக இது மாதிரி ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கணும். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கணும். இது ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு அளவு போதும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு, வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு, சோள மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இது காரத்துக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து எண்ணெய் வந்து அடுப்பு வாணலில் எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. இப்போ நம்ம மாவு எப்படி பிசைறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாதி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். சோள மாவு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன், இது போதும். இப்போ நம்ம இந்த இதிலே இந்த காயெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம், இந்த எல்லா வெஜிடபிளும் இதில் போட்டுடலாம். இந்த சோம்பு, பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின வெங்காயம் எல்லாமே இதில் போட்டுடலாம். பூண்டு. இப்போ மாவு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஒரு பாதி மாவை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் அதெல்லாம் போட்டிருக்கோம், அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியும் பார்த்து பார்த்து தான் தெளிக்கணும், ரொம்ப அதிகமான தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ உப்பு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு போடுங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரம் அதிகம் அப்படி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இது காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாது.
இப்போ உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். இது ரொம்ப டைட்டாக பிசையாமல் இந்த மாதிரி பக்குவத்தில், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லூஸாக தான் போடணும். இது வந்து போட்டு ரொம்ப உருட்டக்கூடாது. இப்போ உப்பு காரம்லாம் இப்போயே டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, முழுகிற அளவு. ரொம்ப பிடிச்சி உருட்டாமல் லைட்டாக போடுங்க. ஏன்னா அப்போ தான் அது உள்ளார எல்லாம் போய் வேகும். ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம். பசங்களுக்கு ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் வச்சு செய்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளும் சாப்பிட்லாம் டீ டைமில். இது சிம்மில் கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சுடுங்க. அப்போ தான் உள்ளார எல்லாம் வேகும் நல்லா. மீடியமான உருண்டையாக உருட்டுங்க. ரொம்ப பெருசாக உருட்டினா எண்ணெய் எண்ணெயில் வேகிறதுக்கு இதாக இருக்காது. ரொம்ப குட்டி குட்டியாக உருட்டணும், சீக்கிரம் வெந்துடும்.
இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். அது சுவையான முட்டைக்கோஸ் கார போண்டா ரெடி. த சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஆரோக்கியமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.